என்ன இவங்க பேசணும்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டே இருக்காங்க. சரி, நாமளே கேட்டுருவோம், அதான் நல்லது. Excuse me.
ஐயோ கூப்பிடுறாங்களே, என்ன சொல்கிறதுன்னு தெரியலையே.
என்னாச்சு? நீங்கள் என்கிட்ட பேசணும்னு சொன்னீங்க. வீட்லேருந்து இவ்வளோ தூரம் நடந்து வந்துட்டேன். ஆனால் இப்போ வரைக்கும் ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லை. என்ன பேசணும்னு சொன்னீங்க? ஏதாவது சீரியஸான விஷயமா? ஏதாவது ப்ராப்ளமா உங்கள் வீட்டில்?
அது வந்து ஜானு.
பரவாயில்ல, எதுனாலும் ஸ்ட்ரெயிட்டாக சொல்லுங்கள். நான் எதுவும் நினச்சிக்க மாட்டேன்.
அது எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. ஒரு வேளை நான் சொன்னதுக்கப்புறம் நீங்கள் ஃபீல் பண்ணுறது அதெல்லாம் தயவு செஞ்சு பண்ணாதீங்க.
ஃபீல் பண்ணுறதா? என்ன சொல்லிட்டு இருக்கீங்க? நான் எதுக்கு ஃபீல் பண்ண போகிறேன்?
அது வந்து
எதுக்காக இவ்வளோ தயக்கம்? எதுனாலும் ஓப்பனாக பேசிட்டா எந்த பிரச்சனையும் இல்லைல்ல. கல்யாணத்துக்கு முன்னாடி நீங்கள் என்ன பேசணும்னு நினைக்கிறீங்களோ அதை பேசிடுங்க. பொண்ணு பார்க்க வரப்பவும் நான் இதே தான் எதிர்பார்த்தேன். ஆனால் நீங்களும் எதுவும் பேசலை, நானும் எதுவும் பேசலை. அந்த சான்ஸ் இப்போ கிடச்சிருக்குன்னு நினச்சிக்கிறேன். நீங்கள் எதுனாலும் சொல்லுங்கள், எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை.
ஜானு, நீங்கள் சொன்னது கரெக்டு தான். எதுவாக இருந்தாலும் கல்யாணத்துக்கு முன்னாடி ஸ்ட்ரெயிட்டாக சொல்கிறது தான் நல்லது. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் இதெல்லாம் பற்றி தெரிஞ்சு அப்புறம் அது.
சரி ஓகே, டேக் your time. எவ்வளோ நாளும் டைம் எடுத்துக்கோங்க. டைம் எடுத்து சொல்லுங்கள், நான் வெயிட் பண்ணுறேன். நீங்கள் வேணால் இங்கே இருந்து யோசித்து சொல்லணுமா வேண்டாமா எப்படி சொல்கிறது எல்லாமே முடிவெடுங்க. நான் அதுக்குள்ளே கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேன்.
எது கோயிலுக்கு போக போகிறீங்களா? இல்லை இல்லை, நீங்கள் இங்கே நில்லுங்க, அப்போ தான் ஒரு ஃப்ளோவில் அப்படியே சொல்லிடுவேன்.
என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியலையே, எதுக்கு இவ்வளவு தயங்குறாங்க?
ஓகே ஜானு, இதுக்கப்புறம் நான் வந்து தயங்கிட்டே இருந்தால் எதுவும் நடக்காது. அதனால நான் ஸ்ட்ரெயிட்டாகவே சொல்லிடுறேன். எனக்கு இந்த கல்யாணத்தில்.
அகில், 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 இவங்க அனு ஆச்சே, இவங்க இங்கே என்ன பண்ணுறாங்க? ஒருவேளை இவங்க கூட தான் வந்திருப்பாங்களோ?
அண்ணி என்னாச்சு? எதுக்கு அழுதுட்டு இருக்கீங்க?
அகில், அகில்.
அனு அண்ணி என்னாச்சுன்னு சொல்லுங்க.
அகில், நம்ம சீக்கிரமே வீட்டுக்கு போகணும். வா, வண்டி எடு.
அண்ணி நான் இன்னும் பேசவே இல்லை.
அகில், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ. இதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் இங்கே இருக்க முடியாது என்னால். வீட்டுக்கு போகலாம்.
அண்ணி என்னாச்சு? வீட்டில் எதுவும் தெரிஞ்சிருச்சோ? நான் எதுவும் ஃபோன் பண்ணாங்களோ, திட்டினாங்களோ? நான் வீட்டுக்கு வந்து பேசுகிறேன் அண்ணி.
அகில், வீட்டுக்கு போகலாம், சீக்கிரம் வா. அனு என்னாச்சு? அனு, நீங்கள் வந்திருக்க விஷயம் எனக்கு தெரியாது. இப்போ எதுக்கு நீங்கள் அழுதுட்டு இருக்கீங்க? ஏதாவது பிரச்சனையா? வீட்டில் எதுவும் ப்ராப்ளமோ? இவங்களும் ஏதோ தயங்கி தயங்கி பேச வந்தாங்க, ஆனால் என்னன்னு தான் சொல்லவே இல்லை. அனு என்னாச்சு? சாரி ஜானு, என்னால் இப்போ உங்ககிட்ட பேச முடியாது. நான் இப்போ வீட்டுக்கு போயே ஆகணும். ஓகே அனு, நீங்கள் போயிட்டு வாங்க. ஆனால் என்னாச்சு?
அண்ணி என்னாச்சு அண்ணி?
அகில், வீட்டில் குழந்தை.
குழந்தைங்களுக்கு என்னாச்சு அண்ணி சொல்லுங்க, பசங்களுக்கு என்னாச்சு?
அகில், தியாக்கு உடம்பு சரியில்லையா, ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்க. காலையிலேருந்தே வாமிட் பண்ணிட்டே இருந்திருக்கா, எதுவுமே சாப்பிடவே இல்லை. அப்புறம் தலை சுற்றி கீழே விழுந்துட்டான்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. இப்போ தான் ஃபோன் பண்ணாவ. எனக்கு பயமா இருக்கு. அகில், நம்ம வீட்டுக்கு போகலாம். ஐயோ, தியாக்கு என்னாச்சு? எனக்கு தெரியல ஜானு, ஆனால் நாங்கள் இப்போ போயே ஆகணும். உனக்கு அப்புறமா அகில் ஃபோன் பண்ணுவான். அகில் சீக்கிரமா வா, நம்ம ஹாஸ்பிட்டல் தான் போகணும்.
ஆ போலாம் அண்ணி.
ஜானு சாரி, இப்போ நான் போயே ஆகணும். நான் என்ன விஷயம்னு உனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்க. ஐயோ சாரி ஜானு, தெரியாமல்.
It's okay. நீங்கள் சீக்கிரமாக கிளம்புங்க. தியாக்கு என்னாச்சுன்னு எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்கள். எதுனாலும் ஃபோன் பண்ணுங்கள். எந்த ஹாஸ்பிட்டல்னு சொல்லுங்கள், நான் வந்துடுறேன்.
It's okay Janu, நான் பார்த்துக்கிறேன்.
Okay, careful.
ம் ஓகே.
அகில் சீக்கிரம் வாடா.
பாய் ஜானு.
பாய். ஐயோ பாவம், என்ன சொல்ல வந்தாங்கன்னே கேட்கல. இப்போ என்ன பண்ணுறது? வீட்டுக்கு போய் அம்மா கிட்ட சொல்லலாம். அம்மா கிட்ட சொன்னால் யார் சொன்னாங்கன்னு கேட்டால் என்ன சொல்கிறது? வேண்டாம், நம்ம கோயிலுக்கே போவோம். பாவம் அந்த குழந்தை, அதுக்காக ப்ரே பண்ணிவிட்டு அப்புறமா வீட்டுக்கு போகலாம்.
கோபிநாத் மாதிரிலாம் இருக்கு. பேசணுமா வேண்டாமா? ம் சரி பேசுவோம். அவங்க எது சொன்னாலும் கேட்க வேண்டியது தானே. கோபி, கோபி,
நம்மளை யாரு கூப்பிடுறது? இவனா? இவன் எதுக்கு என்ன கூப்பிட்டுட்டு இருக்கான்? என்ன பேச போறானோ தெரியலையே.
கோபி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ம், நல்லா இருக்கும். நீங்க?
ஆ நல்லா இருக்கோம் கோபி. நீங்கள் ஊருக்கு வந்திருக்கீங்கன்னு வீட்டுக்காரி சொன்னா உங்களை வந்து பார்க்கணும்னு நினச்சேன். ஆனால் வீட்டில் கொஞ்சம் வேலை விஷயமா.
ஆ தெரியும் தெரியும். உங்க பொண்ணுக்கு கல்யாணம் வச்சிருக்கீங்களோ?
ஆமாம் கோபி, இன்னும் ஒரு மாசத்துல பொண்ணுக்கு கல்யாணம் வச்சுருக்கேன்.
ஆமா, ஊர்ல எல்லாரும் பேசிட்டு இருக்காங்கன்னு என் ஒய்ஃபு சொன்னான். எனக்கு முன்னாடியே தெரியும் கல்யாணம் வச்சிருக்கீங்க அப்படின்னு. ரொம்ப சந்தோஷம்.
இது ரோட்லேயே நின்று பேசிகிட்டு இருக்கீங்களே, வீட்டுக்கு வாங்களேன், காஃபியை தான் குடிச்சிட்டு போகலாம்.
இல்லை இல்லை, அதெல்லாம் வேண்டாம். நான் ஜாகிங் போயிருந்தேன், இப்போ வீட்டுக்கு போகிறேன். பரவாயில்ல, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க.
கோபி இன்னும் நடந்தது எதுவும் மறக்கலைன்னு நினைக்கிறேன்.
நடந்தது எதுவுமே மறக்கக்கூடிய விஷயம் கிடையாதே. மறக்கல, ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக அதுலேருந்து வெளியே வந்துட்டோம்.
புரியுது, எங்களுக்கே அதை பற்றி மறக்க ரொம்ப நாள் எடுத்துச்சு. இப்போவும் அதை நினச்சி நாங்கள் எல்லாரும் வருத்தப்படுவோம்.
சரி சங்கர், அதை பற்றி பேசி எந்த பிரயோஜனமும் கிடையாது. திருப்பி இந்த ஊருக்கு வர வேண்டாம் தான் நினச்சோம். இங்கே வந்தால் உங்களுக்கே தெரியும், பழசு எல்லாம் எங்களுக்கு ஞாபகம் வந்துட்டு இருக்கும். ஆனால் வேற வழி இல்லையே, வந்து தானே ஆகணும். இப்போ ஒரு வேலை விஷயமா தான் வந்திருக்கோம். நீங்கள் எல்லாம் இன்னும் இங்கே தான் இருப்பீங்கன்னு நாங்களும் நினச்சி கூட பார்க்கல. வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு இந்த ஊர் இன்னும் அப்படியே தான் இருக்கு, ஒரு மாற்றமும் இல்லை அப்படின்ட்டு.
இந்த ஊரை விட்டு நாங்கள் எங்கே போகிறது? இங்கே தான் பிறந்து வளர்ந்து பிஸ்னஸ்ஸு அது இதுன்னு எல்லாமே இங்கே தான் இருக்குது. நீங்கள் என்ன வேலை விஷயமா வந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
உங்களை மாதிரி தானே எனக்கும் வீடு, தோட்டம், துறவு, பிஸ்னஸ் அது இதுன்னு எல்லாமே இந்த ஊரில் தான் இருந்துச்சு. ஆனால் நடந்து போன அந்த விபத்துனால எங்களால் இங்கே இருக்க முடியல. அதனால தான் அமெரிக்கா கிளம்பி போயிட்டோம். நான் இதெல்லாம் சொல்லி தான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு இல்லை. இப்போ இருக்க ப்ராப்பர்ட்டி எல்லாமே விற்றுட்டு மறுபடியும் ரிட்டர்ன் போகலான்னு தான் நினச்சிட்ருக்கோம். அதுக்கு தான் வந்திருக்கோம்.
என்ன வீடு விற்க போகிறீங்களா? என்னைக்கு தான் இருந்தாலும் வயசான காலத்தில் இந்த ஊருக்கு தானே நீங்கள் திருப்பி வரணும். அதுக்காக வீடை மட்டுமாவது போட்டு வச்சிருக்கலாமே.
இல்லை, இந்த ஊரில் இருக்க இருக்க எங்களுக்கு நடந்தது எதையும் மறக்க முடியாது. அதனால தான் வீடை விற்றுட்டு பேசாமல் அமெரிக்கா போயிடலாம், அங்கேயே ஒரு வீடு வாங்கிடலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். எதுனாலும் அங்கேயே இருந்துடலாம் அப்படின்ட்டு.
கோபி, நான் சொல்லிக்கேன்னு தப்பாக நினச்சிக்காத. உங்களோட லைஃபு உங்களோட இஷ்டம், அதில் நான் தலையிடுறதுக்கு யாரும் கிடையாது. இருந்தாலும் என்னோட பழைய நண்பன் அப்படின்ற ஒரு இதில் சொல்லுகேன். நீங்கள் இருக்க வீடு வந்து கட்டுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க, என்னெல்லாம் அவமானப்பட்டீங்க, எங்கெல்லாம் கடன் வாங்குனீங்க, அதெல்லாம் எனக்கு நல்லா தெரியும். அதனால சொல்லுகேன், இன்னைக்கு நம்ம நல்ல நிலமையில இருக்கலாம். ஆனால் உங்களோட கஷ்டம் சுகம் எல்லாமே அந்த வீடு பார்த்துருக்கு. அதனால தான் சொல்லுகேன், தயவு செஞ்சு அந்த வீடு மட்டும் வித்துறாதீங்க. தோட்டம் துறவு நிலம்னு எல்லாத்தையும் விற்றுருங்க. விற்று நீங்கள் அமெரிக்காவில் கூட வீடு வாங்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் கஷ்டப்பட்டு கட்டின வீடு அதை மட்டும்.
இங்கே பாருங்க சங்கர், நாங்கள் மறுபடியும் இந்த ஊருக்கு வரணும்னு ஆசைப்படவே இல்லை. இப்போ இந்த வீடெல்லாம் விற்றுட்டு போனதுக்கப்புறம் கண்டிப்பாக நாங்கள் திருப்பி வரவே மாட்டோம். நான் சொல்லிங்கன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. உங்கள் ஃபேமிலியில் இருக்கிற ஒவ்வொருத்தங்களை பார்க்கும்போதெல்லாம் என் ஒய்ஃப் எப்படி கோவப்படுதா ஆத்திரப்படுகான்னு எனக்கு தான் தெரியும். ஓரளவுக்கு நானும் அவளை சொல்லி புரிய வச்சுட்டு தான் இருக்கேன். ஆனால் அவள் தான் இன்னும் அதே நினப்பில் இருக்கா. என்னதான் இருந்தாலும் அவள் பையன் இல்லையா, அதனால தான். பெத்த அம்மாவுக்கு அதெல்லாம் மறக்கிறது ரொம்ப கஷ்டம். அவள் இன்னுமே உங்கள் ஃபேமிலியில் இருக்கவங்க மேலே தான் கோவமாக இருக்கா. அதனால என்னைக்கா இருந்தாலும் இந்த ஊருக்கு வந்தால் ஏதாவது ஒரு பிரச்சனை ஆகிட்டே தான் இருக்கும். அதனால தான் நாங்கள் வீடை விற்கலான்னு பிளான் பண்ணோம். அது மட்டும் இல்லை, அந்த வீடு என் பேரில் கூட இல்லை, நான் என் ஒய்ஃப் பேரில் தான் வாங்கியிருக்கேன். அதனால அவள் விற்கணும்னு முடிவு பண்ணிட்டா. ஸோ விற்று தான் ஆகணும்.
புரியுது. சரி, நீங்கள் இப்படி ரோட்லேயே நின்று பேசிகிட்டு இருக்கீங்களே, டீ கடைக்காச்சும் வாங்க, ஒரு டீ ஏதாவது குடிக்கலாம். ரொம்ப நாள் ஆச்சுல்ல கோபி, அதனால தான்.
என்ன இவன் இப்படி கூப்பிட்டுட்டே இருக்கானே? நான் மட்டும் இவன் கூட நின்று பேசிட்டு இருக்கத சுமதி பார்த்தா அவ்வளோதான்.
என்ன கோபி யோசிச்சுட்டு இருக்கீங்க? இன்னும் கோவமாக தான் இருக்கீங்களோ?
அதெல்லாம் இல்லை, வாங்க டீ குடிக்கலாம்.
வாங்க, இதில் தான் இருக்குது டீ கடை.
ஆ சரி. இவங்க நினைச்சாலும் பாவமாக தான் இருக்கு. நம்ம பையனுக்கு இப்படி ஆனதுல இவங்க தான் இவங்க தான் சொல்லி சொல்லி நம்மளை பார்த்தாலே அவங்க மனசு உறுத்தலாக இருக்கும் போல. பொம்பளைங்களை இந்த விஷயத்தை திருத்த முடியாது. சுமதியும் இவங்க தான் காரணம்னு அவ அதே பிடிச்ச புடியில நிற்கா. நம்மளால அப்படி இருக்க முடியாதே. என் ஒய்ஃப் ஆகட்டும் இவன் ஒய்ஃப் ஆகட்டும் இடையில வந்தவங்க தான். நாங்கள் ரெண்டு பேரும் சின்ன வயசுலேருந்தே ஃப்ரெண்ட்ஸு. நட்பு நட்பு தான், அது என்னதான் கோபம் இருந்தாலும் மாற்ற முடியாது.
என்ன கோபி யோசிச்சுட்டு வரீங்க?
ஒன்றும் இல்லை, நம்ம ரெண்டு பேரும் இப்படி டீ குடிக்க போய் ரொம்ப நாள் ஆச்சே, அதான் யோசிச்சேன்.